YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் மூன்று பாதமும் மீனராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. அதாவது நட்சத்திர அதிபதி தெய்வங்களை வணங்கி நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிகபட்சமான தடைகள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நம்மளுடைய கட்டத்தில் இருக்கும். அந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து ரொம்ப லக்காவே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பிறப்பு கட்டம், அதாவது சுக்கிரன் நல்ல அமைப்பாக உட்காந்துருக்கு, அந்த சுக்கிரன் கூட கேது இல்லாமல் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பண வரவுகளில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சுயமாக நம்மளுடைய சம்பாத்தியம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். கௌரவ குறைச்சல்னு எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்போம். அதே மாதிரி சனி கூட செவ்வாய் இல்லாமலோ கேது இல்லாமலோ இருக்க பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் ஒன்று சேர வரதை பார்க்கலாம். எப்பயுமே சின்ன சின்ன போராட்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை போகாது. ஆனாலும் அதிர்ஷ்டமாக இருக்கும். எதுவுமே வரலை, கஷ்டமே பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இல்லாமல் நம்மளுடைய தேவைகள் நல்லபடியாக நம்ம தீர்த்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள் இல்லை, சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கு, அதே மாதிரி சுக்கிரன் கூட வந்து பார்த்திங்கனாக்கா அஸ்தங்கம் ஆகிட்டுருக்கு சுக்கிரன், சனியோட செவ்வாய் சேர்ந்துருக்கு, இல்லை சனியோட கேது சேர்ந்துருக்கு, இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் அதிகபட்சமான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நம்ம லைஃப்பில் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்வோம், வேலை வந்து உழைப்பு ஜாஸ்தியாக போடுவோம், ஆனால் அதுக்கான ஊதியம் குறைபாடாக இருக்கும். ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா சனி தான் ஊதியக்காரகனாக இருக்கிறதுனால சனி நல்லபடியாக இருக்கும்பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கேதுவோடு சேர்ந்து இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த காரகத்துவத்தை சுருக்கக்கூடியது தான் கேது. அப்போ சனி கேதுவோட சங்காத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஊதியத்தை குறைச்சி கொடுத்துரும், வேலையில் ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதே சனி கூட செவ்வாய் இருக்குது அப்படின்னா எப்படா இந்த வேலையை விடுவோம், வேலையை மாற்றிக்கலாமா, இதில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வராதா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே இருப்போம். அந்த வேலை மேலே ஒரு கம்ஃபர்டபுள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. சுக்கிரன் கூட கேது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசளவில் திருப்தியாகவே இருக்காது. எஸ்பெஷலி பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசளவில் ரொம்பவே தாக்கமாக இருக்கும், ஒரு விரக்தி மனப்பான்மையோடையே போகும். என்ன பண்ணாலும் சரி ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அந்தளவுக்கெல்லாம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அப்படிலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இல்லை, ஏதோ போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதியில் ஒரு ஸ்பெஷல் விஷயம், ஒரு தொண்ணூறு சதவீதமான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிப்பு சார்ந்த துறைகளில் தான் இருப்பாங்க. ஏன்னா குருவுடைய வீடு அப்படிங்கிறதுனால அந்த குரு தேவையான விஷயங்களை கரெக்டாகவே கொடுத்துருவார். அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதில் அடங்கியிருக்கும். அந்த மாதிரி போதிக்கக்கூடிய விஷயம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான ஒரு துறைகளில் தான் நம்ம இருப்போம். இதுதான் வந்து விதி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து நம்ம எப்படி வெளில வரலாம்? எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு வந்து பல வருஷமாக முப்பது நாற்பது வருஷமாக இருக்கிற கஷ்டத்தெல்லாம் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறது மூலயமா அதுலேருந்து நம்ம வெளில வர முடியும். ரொம்ப காலத்துக்கு அப்புறமா தான் இந்த விஷயம் நமக்கே தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம்.
குரு அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நம்ம கும்பிட வேண்டியது ஆன்மீகத்தில் கம்பல்சரி ஒரு ஈடுபாடு காட்டணும். குரு வழிபாடு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். குருவுடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் தான் நம்மளுடைய நன்மைகள் அப்படின்றத நம்ம பெற முடியும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு குரு அப்படின்ற மாதிரியே வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாத நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாரைக்கு ஏற்ற மாதிரியே ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. தாரா பலன்களில் சொல்லியிருக்கேன் உங்கள் நட்சத்திரத்துக்கு இதெல்லாம் சேரக்கூடிய தாரைன்னு. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க. அப்படியெல்லாம் எனக்கு சரியாக தெரியலை அப்படின்னீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கலாம். தொடர்ந்து பண்ணிக்கிறது அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். குருவை நினச்சி நீங்கள் வீட்டில் ஒரு விளக்கு போட்டிங்கன்னா, அதாவது ஜஸ்ட் ஒரு மஞ்சள் வச்சு அந்த இடத்துல ஒரு விளக்கு போட்டிங்கன்னா கூட போதுமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் முருகரையுமே சேர்ந்து வணங்கலாம். ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா குருவானவர் தான். அந்த காரணத்தினால நீங்கள் அவரையும் வணங்கலாம். ஸ்பெஷலி நீங்கள் பண்ண வேண்டியது ஆன்மீகமான ஒரு குருவை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது வாழ்ந்து மறைந்த ஆன்மீக குருகளை வழிபாடு பண்ணுறது மூலயமா பலவித நன்மைகளை நீங்கள் ஏற்க முடியும். எப்படி வழிபாடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் அப்படின்றது பெரிய லாங் டைமாக நினைக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளில வர முடியும். டெய்லி காலையில் நம்ம ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி, அப்படி வீட்லேயே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜஸ்ட்டு காலையில் நமஸ்காரம் பண்ணுறதுக்காக நம்ம சாமி கிட்ட போவோம் இல்லையா, அந்த ஒரு சின்ன ரெண்டு நிமிஷம் போதுமானது. அங்கே போய் விளக்கோ இல்லைன்னா ஊதுபத்தியோ ஏற்றிக்கோங்க. அந்த தெய்வத்து முன்னாடி காட்டுங்க. பூஜை அறைக்கு போனாலே போதுமானது. குருவுடைய ஸ்தலமாயிருச்சு. தனிப்பட்ட ஒரு குரு கிட்ட போகலைன்னா கூட பரவாயில்ல, தெய்வத்துக்கிட்ட ஈடுபாடு காட்டுங்க. நீங்கள் போயிட்டு என்ன பண்ணணுன்னா ஊதுபத்தியை காட்டுங்க, ரெண்டு கல்கண்டு வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். கல்கண்டு வச்சுட்டு கையெடுத்து கும்பிடுங்க. இது ரெண்டு நிமிஷம் நின்று சாமியை பார்த்துட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை ஆஸ் யூஷுவல் பண்ணுறதை கண்டிப்பான முறையில் பண்ணிக்கோங்க. அதில் எந்த தடைகளும் கிடையாது. இதை தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நடுவில் என்ன பண்ணுறீங்கன்னா வியாழக்கிழமைகளில், நான் அதாவது நம்ம எப்பவுமே பூரட்டாதி நட்சத்திரம்னு வந்துருச்சுன்னா குருவோடுது அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமைகளில் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது பல நன்மைகளை கொடுக்கும். அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலைன்னா அதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். காலையில் எழுந்த உடனே விளக்கேற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், அந்த விருப்பத்தில் யாரும் தலையிட முடியாது. என்ன பண்ணுறீங்கன்னா வியாழக்கிழமைகளில் மட்டும் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குருவுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிடுங்க. உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விளக்குக்கு நெய் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. நெய் கொடுத்து விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டிங்கன்னா அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. ஒன்பது வாரங்கள் செய்யணும். இந்த ஒன்பது வாரங்களில் வந்து நடுவில் உங்களுக்கு சில ரெண்டு மூணு நாள் போக முடியல அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் போய்க்கலாம். அது வந்து என்னடா அது கட்டே ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் கிடையாது. அது நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி தொண்ணூறு நாட்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக பண்ண முடியாத போகுது அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்லேருந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து நடுவில் பிரேக் ஆனதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஸோ இந்த தொண்ணூறு நாட்கள் வந்து வீட்டில் நீங்கள் விளக்கேற்றுறது இல்லைன்னா ஊதுபத்தி காட்டுறது, ரெண்டு கல்கண்டு வாங்கிட்டு கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நில்லுங்க.
அதாவது ரொம்ப முக்கியம், குருன்னு வந்தாலே தியான முறைப்படி கடவுளை கும்பிடணும். ரெண்டு நிமிஷம் வந்து நின்று கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா அது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது வந்து நீங்கள் உங்களோட நட்சத்திரம் போய் அங்கே நிற்கும் பொழுதே உங்களோட தேவைகள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. தொண்ணூறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த தொண்ணூறு நாட்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பலவித நன்மைகளை பார்ப்பீங்க. அதாவது இத்தனை நாளாக இந்த மாதிரி சின்ன சின்ன பாராட்டுகளோ, அதுக்கப்புறம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியோ, நல்ல நல்ல வாய்ப்புகள் வர்றது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ அதெல்லாம் திரும்பி நமக்கு புதுசாக கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். பண ரீதியான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஊதிய உயர்வு அப்படின்றதெல்லாம் இல்லை, நமக்கு ஹைக்குன்னு வரும்போது நம்மளை விட்டுறாங்க அப்படின்னு நினச்சதெல்லாம் மாறி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்க, குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, மனசளவில் நிம்மதியாக இருக்க முடியல, வீட்டில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரே மாதிரியாக ஒரு மனக்கசப்போடையே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தொடர்ந்து பண்ணக்கூடிய இந்த வழிபாடெல்லாம் பண்ணிங்கன்னா வீடே தெய்வீகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவான விஷயம் எதுவுமே இருக்காது. பொதுவாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பூஜை அறையில் போய் விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவை வெளியே அனுப்புறது. பாசிட்டிவ்ன்றது எல்லா மனுஷங்கக்கிட்டையுமே இருக்கும். நெகட்டிவை துரத்திட்டா பாசிட்டிவ் ஜாஸ்தியாக ஜோதியாக தெரியலாம். ஸோ அதுக்காக தான் இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்கள். நம்ம நட்சத்திர அதிபதியை வணங்குறது மூலயமா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக கிளியர் ஆகுதையும் பார்க்கலாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு இடம் வாங்கியிருக்கோம், அதை கட்டவே முடியல, அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனை ஈஸியாக தீர்ந்துடும். வேலை சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், சம்பள உயர்வு, அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, குடும்பம் சார்ந்த பிரச்சனை போயிட்டுருக்கு, குடும்பத்தில் விரிசல் இருக்குது, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கல பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிபாடு தான் இது. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் வரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக பயிற்சிகள்லாம் போகுது, எனக்கு மட்டும் எந்த பயிற்சி நடந்தாலும் நல்ல விஷயம் வந்ததே கிடையாது அப்படின்னு சலிச்சுக்கிட்டவங்களுக்கெல்லாம் இந்த வழிபாடுகள் செய்கிறது மூலயமா நல்ல பலன்கள். கிரக பயிற்சியெல்லாம் தேவையே இல்லை. உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவாக இருக்க பட்சத்தில் எந்த கிரகம் எங்கே போனாலும் சரி, நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பாசிட்டிவாக எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ண முடியும். நன்மைகள் சேர வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர அதிபதியை வணங்குறது மூலயமா நமக்கு வரக்கூடிய தொடர் தடைகளை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.